Welcome back to Ungal Punitha Amma channel. நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
மரவள்ளி கிழங்கு அல்வா.
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நெய் போட்டுக்கணும்.
அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இப்போ நெய்யில் முந்திரி திராட்சை போட போகிறோம்.
இப்போ முந்திரி திராட்சை போடுறோம், பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் வடிகட்டி இப்படியே எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி முந்திரி திராட்சையை நல்லா நெய்யில் பொரிச்சு எடுத்துக்கணும்.
இது கிழங்கு கேரட், இது சீவுறதுல சீவி புழிஞ்சு பால் எடுத்துக்கணும். இப்போ நம்ம நெய் காய்ச்சின நெய்யிலே பாலை எடுத்து ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு இப்படியே நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஸ்லோவிலே அடுப்பு வந்து ஸ்லோவிலே இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டாமல் விட்டுறாதீங்க, பிடிச்சி போயிடும். இப்போ நான் சர்க்கரை போட போகிறேன். இதில் ஒரு கப்பு போடுறேன். போட்டுக்கிட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டு இப்போ நான் ஒரு கப்பு போட்டேன். சர்க்கரை போட்டுக்கிட்டு இது நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க.
இப்போ நம்ம நெய்யில் பொரிச்சு வச்சிருக்க முந்திரி திராட்சையை இதில் போட போகிறோம்.
இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் வேறு இதில் ஊற்றி வைக்கிறோம்.